முருகனுக்கு அரகரோகரா. சேவல் விருத்தம் பகுதி 8. குருஜி ஸ்ரீ AS. Raghavan மற்றும் திருப்புகழ் அன்பர்கள் பாடிய தொகுப்புடன் விளக்க உரையுடன் உங்களுக்கு பக்தியுடன் வழங்குவது muruganadiargal Sri Masu Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரகரோகரா.
வீரான காரிகதி முன்னோடி பின்னோடி வெங்கட்குறும் விடுபேகளே தழுவன் கொலைசாரை கொள்ளிவார் வெம்பேகளை துரத்தி தேடாத சரவண பவாயனும் மந்திரம் இடப்பிடி செய்வதி மகனுதீனாகுர பேச்சு கணி காட்டுமா மாறாத முயலகன் பயின்று வலி கொள்ளும் மகோதரன் பெருவியாதி. வாதபீட்டம் சிலேபனம் முட்டமோதலான வல்ல பிணிகளை மாற்றியே சீராத ஓராலி திருமுகமர அடிய சித்தத்திருக்கும் முருகன். சிலைகள் ஒரு நிலையிலே வெடுக்குமர குருபரன் சேவல் துவதமே. சேவல் திருதுவதமே குருபரன் சேவல் திருதுவதமே.
சேவல் விருத்தம் பகுதி 8 விளக்க உரை. மிடுக்குடைய பைரவர் போகும் வழியில் முன்னும் பின்னும் ஓடி தொடர்ந்து வந்து சிவந்த கண்களை உடையவனாய் சேஷ்டைகள் புரியும் தனித்திருக்கும் பேய்களையும் கொடிய கழுகுகளையும் வன்மையான கொலைகளுக்கும் சாவுகளுக்கும் காரணமான நெருப்பை கக்கும் வாய்களை உடைய கொடிய பேய்களை துரத்தி சென்று தவத்தால் கிடைப்பதன சரவணபவா என்கிற சஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி உச்சத்தினால் பிரயோகம் செய்யும் வகையில் அவைகளுடைய கழுத்தை பிடித்து மூக்கினால் குத்தி கூர்மையான நகங்களால் பிடித்து மகிழ்ச்சியிடம் நடனம் புரியும். அது இது எது என வினாவினால் நீங்காத வியாதியான காக்காய் வலிப்பு, வயிற்று வலி, வயிற்றுளைப்பு, சூளை நோய், பெருவயிறு, பால்வினை நோய்கள், வாதம், பித்தம், சிலோத்தவம், குஷ்டம் போன்ற கொடிய நோய்களை நீக்கவருமாக அடியர்களை கோடி குறைகளை கருதினாலும் வேறு முனி அறியாதவரும் தனது 6 திருமுகங்களும் மகிழ்ச்சியிடம் தியானிக்கும் அடியார்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் முருகன் கிரௌஞ்சகிரியும் மற்றும் 7 மலைகளையும் உருவி சென்று அழித்து கூரிய வேலாயுதத்தை செலுத்தி குமர பரமேஸ்வரன் கொடியில் வீற்றிருக்கும் சேவலே அதுதான். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா.